தங்கம் கிடைச்சிருச்சு, தங்கம் கிடைச்சிருச்சு, தங்கம் கிடைச்சிருச்சு.
சும்மா என்னென்ன பேச்சு பேசிட்டு கிடக்கான் இவன்லாம் எப்படி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? என் பிள்ளை யார்ட்டு தைவலையாச்சும் வரானா? கிடையாது. திறமை இருக்கு, என் பிள்ளைக்கு முகராசி இருக்கு, என் பிள்ளை பணம் இருக்கு, இறங்குறான், முடியும். நாங்க மக்கள் ஏத்து உட்கார வைக்கிறோம். இதுல சும்மா ஓடுற நாய் ஒடியாடுற நாய்க்கெல்லாம் ஒண்ணும் வேலை கிடையாது. பயப்படுறானுவ, காலை வச்சா பயப்படுறானுவ. தமிழ்நாடு என்ன போகுது, தமிழ்நாடு மாற போகுது. எவன் அவன் அவன் ஊருக்கு சீட்டை கிழிச்சுக்கிட்டு திருக்கோலைக்கு ஓடுறான், திருச்சிக்கு அவன் ஓடுறான், மெட்ராஸுக்கு அவன் ஓடுறான். எவன் அவன் பிறந்த ஊருக்கு போறானுங்கிறது தெரியாது. அதனால இப்ப எல்லாம் அங்க வராத, இங்க வராத, நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது. எதுக்கு வரவானான்னு சொல்ற? உன் ஊரா தமிழ்நாட்டு? உன் ஊரா? நீ எங்க இருந்து போன? அவன் வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் படத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமா என்னமோ? என் புள்ள விஜய் முத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான். நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு அந்த படம் நடிச்ச பணத்தை மூணு கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு எங்களுக்கு கொடுத்தா நாங்க வாங்கியிருக்கோம். நான் வாங்கியிருக்கிறேன், முப்பது வருஷத்துக்கு முன்ன நான் வாங்கியிருக்கேன். பிள்ளை நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு என் மவ வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. நாளைய தீர்ப்பு படம் நடிச்சா அப்பயே அரசியல் அரிசி போட்டு கொடுத்தா என் பிள்ளை நாங்க வாங்கணும். இவனும் இல்லாட்ட க கெஞ்சம் வாங்கிட்டு மக்களை எங்க போனா பிறந்தா கொலை, பிள்ளை கல்லாம்படான வச்சுட்டு பிள்ளைய கொள்றா, அங்க போனா வாத்தியார் பொண்ணை கிடக்குறான், ரோட்ல பொண்ணு நடக்க முடியல. என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசியலாவா இருக்கு? அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், மக்களுக்கு அவன் நடத்துறான் அரசியல். இப்ப அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், இவன் குடும்ப அரசியல் நடத்துறான். உட்கார வச்ச இவனா நம்மளுக்கு சேவை செய்யதானே உட்கார வச்சான். இவன் நம்ம சேவையை விட்டு அடுத்த சேவையை பாக்குறான். இவன் என்னத்துக்கு அடுத்த சேவை பாக்குறான்? நம்மளுக்கு இவன் சேவை செய்யணும். நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு தான் சேவை செய்யணும். யாரா இருந்தாலும் நம்ம கொடுக்குற காசு தான், நம்ம கட்டுற வரி தான் இவனை வாங்குறானு. இவன் என்ன அங்க போய் நிப்பான், இங்க போய் நிப்பான், அங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, இவன் அண்ணா சிலைக்கு வரக்கூடாது, இவன் தஞ்சாவூர் வரக்கூடாது, இவன் ஒப்பம் விட்டுறா. ஏன் எல்லாம் பயப்படுறானுவா? நீங்க வந்து அவன் பயந்தானா? கிடையாதுல்ல. மக்களை கூப்பிடுறேன், பிள்ளைங்களை பார்க்க வரான். உங்களுக்கு என்ன வலிச்சு, எதுக்கு நீங்க சலசலப்பு? இப்ப நான் ஒரு வாரமா அப்படித்தான் நடக்குது. அவர் வந்து படம் நடிக்கிறானா, படம் படத்துல ஆடுறாப்புல வந்து நடிச்சு காட்ட வந்திருக்கிறானா? நீ எந்த படத்துல இருந்த? இவன் பேசுறான சீமா, இவன் எங்க இருந்தான்? இல்ல இந்த ஸ்டாலின் இப்ப உட்காந்துட்டு நான் தான் ஆச்சுங்கிறாரு, என்ன ஆச்சு? யார் ஆச்சு? எங்கள் தங்க பணம் நடிச்சு என் தலைவர் என் தலைவியும் போட்ட பிச்சை இன்னைக்கு நீ வாழ்ற. அன்னைக்கு என் தலைவர் ஜெயலலிதா போனா நம்ம திருக்கோளையில இருப்ப. இது நடந்திருக்கும் கண்டிப்பா. நாங்க போட்ட பிச்சையில என் தாய் என் தலைவர் நடிச்ச படத்துல நீ வந்து ஆண்டுகிட்டு இப்ப மக்க தமிழ்நாட்டை நீ ஏமாத்தி கையில வச்சு அலையிற. உன் வீட்டு குடும்ப அரசியல் நடக்குது. ஏன் எம்ஜிஆர் வந்தாரு குடும்ப அரசியல் பண்ணாரு, அம்மா வந்தாங்களா பண்ணாங்களா? அதே மாதிரி என் பிள்ளைய வரான், பண்ண மாட்டான். நேர்மையான அரசியல் பண்ணுவான். நேர்மையான அரசியல் பண்ணி ஏவன் அவன் தலை எழுத்து மாறும்னு பாரு. அன்னைக்கு தெரியும்பா. நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான். இனிமே நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்குவோம். நீ பணம் கொடுத்தாலும் சரி, நீ காசு கொடுத்தாலும் சரி, குடம் கொடுத்தாலும் சரி, இனிமேல் பட்டு யாராச்சும் ஒரு மூக்குத்தியை கொடுத்து ஓட்டு கேட்டா கூட நாங்க வாங்கிக்குவோம். நீங்க பட்டு புடவை கொடுத்தா கூட நாங்க வாங்கிக்குவோம்.
ஆளுக்கு ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு முட்டை அரிசி கொண்டாந்து கொடுத்து கூட ஓட்டு கட்டாலும் வாங்கிக்குவோம். அது ஏன்னா நாங்கள் கட்டுற வரிப்பணம் நாங்கள் வாங்குவோம். அதை நீ வாங்கக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு தகுதி கிடையாது. ஆனால் ஓட்டு எல்லாம் இங்கே தான். நீலே போய் காட்டிருக்கா, சும்மா விஜய பார்க்க ஒடியாடுறாவோ அந்த கூட்டம் ஓட்டா மரமான்னு காட்டுக்கல, ஓட்டா மாற்றி காட்டுவோம். மக்கள் நினச்சா எது வேணாலும் நடத்துவோம். நாங்கள் நினச்சா தான் நீங்கள் உயர வர முடியும். நாங்கள் தூக்கி போட்டால் நீங்கள் குப்பை, நீங்கள் குப்பை. நாங்கள் நினச்சா தான் உங்களை உயர வைக்க வர முடியும். நாங்கள் நினைக்கலன்னா நீங்கள்லாம் ஒரு குப்பை தட்டி. இன்னும் உனக்கு என்னத்துக்கு ஆகும்?
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
இன்னும் நூற்றி எழுபத்தி எட்டு நாள் இருக்கு முடிய, நூற்றி எழுபத்தெட்டு நாள் இருக்கு. இரநூறு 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 நாள் வரும்போது அன்னைக்கே என் பிள்ளை ஆட்சியில் கட்டலாம் அமருவான். இது நடக்கும். எம்ஜிஆர் எப்படி பரங்கிமலையில் படுத்துக்கிட்டு ஓட்டு வாங்கினாரு தொகுதியில், அந்த மாதிரி என் பிள்ளை வாங்குவான். திறமை இருக்கு, வாங்க வைப்பான். நான் வந்து ரெட்டாலைக்கு ஓட்டு கட்ட காலத்தில் ஒரு காலத்தில் போய் நான் போனேன்னா எல்லாம் என்னை பார்த்துட்டு பயப்படுவோம். உள்ளே போய் வயசான கிளவி அப்படி தூக்கிட்டு வந்து ஓட்டு போட சொல்லுவேன். ஓட்டு புத்துக்கு தூக்கிட்டு வருவேன். எல்லாம் நடுங்கோ என்னை பார்த்தா. அதே மாதிரி இப்போ எல்லா வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொன்னேன், எப்பா உனக்கு பதினஞ்சு வயசு தானே ஆகுது, பதினஞ்சு வயசு ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு யார் அங்கே புத்தில் நிற்கிறாங்களோ அவங்க அஞ்சு ஆட்டா கட்டு வாங்கிக்க, போய் போய் எந்தெந்த வீட்டில் கிழவங்களை இருக்கோ எள்ளி எழுதிட்டு வா, எழுதிட்டு வந்து யானையை கட்டி போட சொல்லுங்க. அப்படிதான்ப்பா போடணும். இந்த தடவை நாங்கள் மாற்றம் எங்களுக்கு வேணும். மக்களாட்சி தான் நம்ம நடக்கணும்.